Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கிராமத்து சுவையில் அப்படியே டேஸ்ட் மாறாத எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் நாட்டுக்கோழி வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் தூளெல்லாம் அப்ளை பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். மீடியமான பீஸ் போட்டு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்க, அதுக்கு ஒரு நான் மண்கடாய் வந்து வச்சுக்கிட்டேன். மண்கடாய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, மண்கடாய் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி பீஸ் போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துடுச்சு. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது போலதான் வந்து கிராமத்து சைட்லலாம் வந்து செய்வாங்க. இது போல நீங்க ஒரு முறை நீங்க செய்து பாருங்க, உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்ப பொடியை நறுக்கின சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 30 சின்ன வெங்காயத்து கிட்டத்தட்ட நான் நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அப்பதான் வந்து டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்லயே வந்து எப்படி ரெடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் நம்ம வீடியோ மூலமா அப்லோட் பண்ணிருக்கேங்க. பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதிக நாட்கள் கெட்டு போகாம எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க, நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இதுவும் இதோட சேர்த்து நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்க, நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம மிளகாய் தூளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வந்து அந்த மசாலா அந்த சிக்கனோட ஒட்டி வரும். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தனியா தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்துக்கும் போது எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் செய்ய போறோம். ஏன்னா அப்பதான் வந்து டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க, பத்தலைனா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு இந்த மசாலாவோட சிக்கன் நல்லா கலந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லாவே நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமா வந்து தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். திக்கான கிரேவி வேணும் அப்படின்னா நீங்க தேங்காய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வந்து விட்டுடுங்க. பாருங்க, இது மாதிரி தேங்காய் சேர்த்துட்டு இந்த திப்பிகள் இல்லாம இது போல நம்ம எடுத்துக்கலாம். இப்ப மிக்சி ஜாரை அலசிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ராவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்களா நான் கொஞ்சமா வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. இது உங்க விருப்பம்தான், சேர்க்கும் போது நல்லாவே ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். சிக்கனை விட்டு பாருங்க, எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்துடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரா வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன வாசத்தோட. இது பாத்தீங்களா சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையா இருக்குங்க. தோசைக்கு ரொம்பவே பிரமாதமா இருக்குங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லாவே பிரமாதமான நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு ரெடி.
பாருங்க, கிராமத்து சுவையில் நாட்டுக்கோழி குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.